உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு sukra peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சினா என்ன, சுக்கிரன்னா என்ன, சுக்கிரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்துல பார்க்கும்போது மெயினா பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும் முதல்ல. அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது. அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கிரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும், பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும், சுகபோக வாழ்க்கை கிடைக்கும், சுபமான விஷயங்கள், திருமணம், குழந்தை பேரு, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி மன மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் தான் கொடுக்கும். அந்த மாதிரி சுக்கிரனுடைய பெயர்ச்சி எப்படி ஒரு குரு பெயர்ச்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு மாறுதலை கொடுக்குது. என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி 30 நாட்களுக்கு மட்டுமே. இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் 31ஆம் தேதியில இருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி அமைப்புகள் இருக்க போகுது. இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு, அதாவது 12 ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்கலாம். அன்பர்களுக்கு sukra peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரம் அன்பர்கள். தனுசு ராசி அப்படின்னாவே வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இவங்களை பத்தி சிறப்பு, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதில் போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபாதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது மிக மிக சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். அப்ப நீண்ட காலமாக ஒரு விஷயம் நடக்கல என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே உங்களுக்கு செய்து வைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலையில இந்த சுக்கிர பகவான் இருக்க போறார். அதான் ரொம்ப விசேஷம். அப்ப என்ன பண்ணலாம், தனுசு ராசி என்பவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஏழரை சனி, அஷ்டம சனி, எல்லா சனியும் எனக்கு தான் சார் பிரச்சனை, ராகு கேது எனக்கு தான் சார் தொல்லை, எல்லாத்துலயுமே சேர்ந்து சேர்ந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எங்களுக்கெல்லாம் விடிவு காலமே இருக்காதா, வாழ்க்கையில நாங்களாம் வளரவே முடியாதா, மற்றவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க, என்னால மட்டும் நிம்மதியா இருக்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நிம்மதியான ஒரு சூழ்நிலை, பொருளாதார வளர்ச்சி, அனைத்து விதமான சுக போகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதான் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. எப்பவுமே வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் ஒரு நல்ல இடத்துல வந்து அது ஒரு நாள் இருந்தா கூட சரி, ஒரு மாசம் இருந்தா கூட சரி, ஒரு வருடம் இருந்தா கூட சரி, மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் எடுத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 5 வருடங்களாக நீங்க போகாத கோயில் இருக்காது, பரிகாரம் செய்யாத தெய்வம் இருக்காது, எல்லாம் செஞ்சேன் சார் ஆனாலுமே எனக்கு எதுவும் பெருசா நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்திலிருந்து தொடங்க போறார். மே மாதம் 31ஆம் தேதி கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு மாதத்துல நிறைய விஷயங்கள் செய்யணும். நீங்க என்ன பண்ணணும், இப்ப நம்ம என்ன செஞ்சா நல்லது அப்படின்னு யோசிக்கக்கூடிய தருணம். தொழில முன்னேற்றம் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? வெளியில எங்கேயா பணம் கேட்டா வருமா? கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பேங்க் லோன் போகணும்னு நினைக்கிறேன் சார், போலாம், கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி ஒரு இடம் விற்க வேண்டியிருக்கு, ஒரு வீடு விற்க வேண்டியிருக்கு, அதன் மூலமாக எனக்கு பணம் வர வருமா, அதன் மூலமாக எனக்கு நிறைய பிரச்சனைகள் தீருமான்னு கேட்டா கண்டிப்பா அதெல்லாம் தீரும். அதற்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதற்கான முயற்சிகளை இந்த தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். சார் அதுக்கெல்லாம் பணமே இல்லை, அதெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க. நீங்க இடத்த பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, வீடை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்க. அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எடுத்து கையில கொடுத்து போயிடுவார். அது நீங்க 1 லட்சம் கையில இருந்தாலும் சரி, 1 ரூபா கையில இல்லாம இருந்தா கூட சரி, வீடு, இடம், மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. அதே போல இந்த மாதத்துல நிறைய பேருக்கு ஒரு வண்டி வாகனம் யோகம் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சீங்க சார், வாங்க முடியல சார். ஒரு போன் வாங்கணும்னு நினைச்சா வாங்க முடியல. அதெல்லாம் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பெண்களா இருக்கீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும், வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஒரு டிவி வாங்கணும், இந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். அவங்களெல்லாம் இந்த மாதம் செய்யக்கூடிய நேரம். இல்ல சார், ஒரு வெளியில ஏதாவது ஒரு டூர் போலாம்னு நினைக்கிறேன், வெளில எங்கேயாவது கோவிலுக்கு போலாம்னு நினைக்கிறேன், வெளில எங்கேயாவது ஒரு சினிமாவுக்கு போலாம்னு நினைக்கிறேன், அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க மனசுல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த மாதம் பாத்தீங்கன்னா இந்த sukra peyarchi பெண்களால் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அந்த பெண்கள் சொல்லும் போது இது மனைவியா இருக்கலாம், பெண் குழந்தைங்களா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், உங்களுடைய அத்தைமார்களா இருக்கலாம், இல்ல உங்க கூட வேலை பார்க்கக்கூடிய பெண்களா கூட இருக்கலாம். பெண்களுக்கு பெண்களால் லாபம்.
அவங்க மூலியமா நிறைய உதவிகள் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளையும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதுல டவுட்டே கிடையாது. வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க மாறிக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே இருக்கீங்களா, அதுல உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதுலயே ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனை கம்மியாகும் சார். முதல்ல அதுல எந்த டவுட்டும் கிடையாது சார். அது நடந்தா போதும் சார் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா உறுதியா நடக்கும். உங்களுடைய கடனுடைய அளவை குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா ஏற்படுத்தி இந்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தைரியமா இருங்க, எல்லாமே நல்லா இருக்கு தனுசு ராசி. சனி பகவான் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்லா இருக்காரு, சுக்கிர பகவான் ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது உங்களுடைய நிறைய வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போறாங்க. நிறைய பேருக்கு காதல் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள் தீர்வதற்கான ஒரு அமைப்பு. அதே மாதிரி திருமணத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், டைவர்ஸ் ஆகி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க, எனக்கு ஒரே பொண்ணு சார் டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒரே பையன் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்ப அடுத்த வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப மனசு வருத்தத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவர்கள், நிறைய தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பிரச்சனைகள் எப்பவுமே வரும். இல்ல குழந்தையால பிரச்சனை, இல்ல குழந்தைய படிக்க வைக்க முடியல, குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அந்த மாதிரி பிரச்சனை, இல்ல குழந்தையே இல்லைன்ற பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். குழந்தை இல்லாத குழந்தை வாய்ப்பு. அதே போல உங்க குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு ஒரு பேரு. நிறைய தனுசு ராசியில இருக்க வயதானவர்கள்லாம் என் பையன் என்ன பேசிட்டு போயிட்டான், என் பையன் விட்டுட்டு போயிட்டான், என் பொண்ணு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு வருத்தத்துல இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த வருத்தங்கள்லாம் குறைஞ்சி உங்களுடைய குழந்தைகள் உங்க கூட சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த sukra peyarchi கண்டிப்பா உறுதியா கொடுக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்துல பணம் வராத பணம் எல்லாம் வர்றதுக்கான நேரம். அதே மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ண, அது ஷேர் மார்க்கெட்ல இருக்கலாம், கிரிப்டோ கரன்சில இருக்கலாம், அதை மட்டும் உங்க ஜாதகத்தை பார்த்துங்க, பண்ணலாமா வேணாமான்னு. அந்த மாதிரி ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் படித்து முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை எல்லாமே அமைவதற்கான ஒரு வாய்ப்பு. நீ எல்லா விதமான நன்மைகளும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த sukra peyarchi பலன்கள் கண்டிப்பா கொடுக்க போகுது.